அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 6.75 ஏக்கரை தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதைத்தான் பார்க்கறக்கு வந்துருக்குறோங்க. எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ஏரியாங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வரணுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வரணும். மொத்தம் 6.75 ஏக்கரங்க தோப்பு. பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க, ஒரு தனி போருங்க, 10 HP free சர்வீஸுங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாய்க்காலில் ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க, அது கூட்டு கிணறுங்க. மொத்தம் 2 கூட்டு கிணறு வந்துருங்க. ஆத்தொட்டி பூமி அமைஞ்சிருக்குங்க. காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குதுங்க மரத்தில். பார்த்தோன்னா மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் பத்தாமல் இருக்குதுங்க. 2 கூட்டு கிணறுங்க, தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு வந்துருங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷம் ஆச்சுங்க. 12 வருஷம் ஆச்சுங்க. அளவு வயசு மரம் தானுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. வந்தால் தங்கிக்கலாங்க. ஆள் போட்டிருக்காங்க, அவங்க தங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தண்ணி வற்றவே வற்றாதுங்க. எவ்வளோ வேசம் வந்தாலும் தண்ணி வற்றவே வற்றாதுங்க. பக்கத்துலேயே நம்மளுக்கு அமராவதி ஆறுங்க. அப்புறம் ஐயர் வாய்க்கால் இருக்குதுங்க. வருஷத்தில் 10 மாதம் தண்ணி வாங்கி. பார்த்தீங்கன்னா பூரா நாட்டு மரங்க. மரமெல்லாம் லைன் பார்த்தீங்கன்னா ஒரே நேராக இருக்குங்க. இந்த காப்பாருங்க. இது பார்த்தீங்கன்னா போர் ஒன்று இருக்குதுங்க, தனி போருங்க.
பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட் ஒட்டி பார்த்தீங்கன்னா ஐயர் வாய்க்காலுங்க. இது உங்களுக்கு தெரியுது, மக்காணி ஓட்டிருக்காங்க. இது ஒட்டி பள்ளம் போட்டுக்கிறது தான் ஐயர் வாய்க்காலுங்க. பார்த்திங்க அப்படின்னா ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏக்கர் 58 லட்சம் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. வந்து பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. ஆனால் அருமையான தோப்புங்க. நம்ம தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தோப்பு வந்து வாங்கலாங்க. நன்றி, வணக்கம். ஏக்கர் 58 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.